கௌதம் மதுமிதா சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். மதுமிதாவை கௌரவப்படுத்துகிறாங்க, சகுந்தலாவை வந்து ஓரம் கட்டுறாங்க நம்ம அகிலாண்டேஸ்வரி பாட்டி. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் டைம் ஆகிடுச்சு, வாங்க இன்னும் எவ்வளோ நேரம் தான் சாப்பிடாம இருப்பீங்க அப்படின்னு சொன்னோன்னே மதுமிதா வந்து சொல்கிறாங்க, மாயாவும் ஜீவாவும் வந்துடட்டும் அதுக்கப்புறம் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொன்னோன்னே பாட்டிக்கிட்ட வந்து அவள் தான் கோச்சிக்கிட்டு போயிட்டாளே, அதுக்குள்ளே வந்துட்டாளா என்ன, இல்லை அவளுக்கு மனசு கேட்கல, அண்ணனையும் பார்க்கணுங்கிறதுக்காக ஆசையாக கிளம்பி வந்துட்டா அப்படின்னு. பரவாயில்ல, இந்த அளவுக்காவது அவளுக்கு வந்து மனசு லேசாக வந்திருக்கே, அது வரைக்கும் சந்தோஷம் அப்படின்னு சொன்னோன்னே ஜீவாவும் மாயாவும் வந்துடுறாங்க. வந்தோடனே வந்து மாயா வந்து சாரிண்ணே என்னை மன்னிச்சிரு, நான் வந்து ஏதோ ஒரு யோசனையில் வந்து ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொன்னாங்கன்ட்டு கிளம்பி போயிட்டேன், தவிர அங்கே வந்து உன்னை கல்யாணத்தை விட்டுட்டு வந்துட்டேனேன்னு எனக்கு மனசு பூரா கஷ்டமாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னோன்னே, பரவாயில்ல இருக்கட்டுமா, எனக்கு உன்னோட சந்தோஷம்தான் முக்கியம் மாமா, கங்க்ராச்சுலேஷன் அப்படின்னோடனே, சாரி மாமா என்னால் கல்யாணத்தை பார்க்க முடியல அப்படின்னோடனே, சாரிக்கா அப்படின்னோடனே, பரவாயில்ல அதையே முடிஞ்சு போனத விஷயத்தை பேசிட்டு நீங்கள் ரெண்டு பேரும் ஜாலியாக சந்தோஷமாக இருந்தீங்களா அப்படின்னோடனே, இருந்தோம், அப்படி இருந்தாலும் உங்களை வந்து பிரிஞ்சு இருக்க முடியலன்ட்டு தான் கிளம்பி சீக்கிரம் இவ்வளோ சீக்கிரம் வந்துட்டோம் அப்படின்னோடனே, பரவாயில்ல வாங்க உட்காந்து சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சேரில் வந்து சந்தோஷ், அபர்ணா, கௌதம், மதுமிதா, ஜீவா, மாயா எல்லாரும் வந்து உட்காந்துடுறாங்க. அகிலாண்டேஸ்வரி பாட்டி வந்து அவங்களும் உட்காந்துட்டு வந்து சாப்பிடலான்ட்டு சகுந்தலாவும் உட்காரலான்னோன்னா, என்ன எல்லாரும் உட்காந்துட்டா அப்புறம் யார் தான் பரிமாறுறது, அதான் மதுமிதா இருக்கால்ல அப்படின்னு, இந்த வீட்டோட மருமக வந்து உனக்கு பரிமாறுவாளா, அதுவும் உங்கள் கௌதமோட ஒய்ஃப் வந்து அதெல்லாம் முடியாது, நீ சும்மா தானே இருக்க, நீ முதல்ல பரிமாறு அப்படின்னோடனே, அம்மா ஏன் அம்மா உட்காந்துரட்டும் அப்படின்னு, அட விடுப்பா நான் எப்பயாவது தான் வரேன், அவள் எனக்காக கொஞ்சம் குனிஞ்சு நெறிஞ்சு வேலை செய்யட்டும், ஒன்றும் தப்பு கிடையாது அப்படின்னு சொன்னோன்னே, இந்த பக்கம் மதுமிதாலேருந்து எல்லாருக்கும் வந்து சாப்பாடு எடுத்து வைக்கிற மாதிரி கொண்டு போகிறாங்க. அதை பார்த்தோன்னே வந்த நாளே வந்து இவளுக்கு நான் சேவகம் செய்கிற மாதிரி ஆகிப்போச்சு, முதல்ல இந்த அகிலாண்டேஸ்வரியை வீட்டை விட்டு அனுப்பணும், அதுக்கப்புறமேட்டுக்கு தான் நம்மளால் எதுவாக இருந்தாலும் செய்ய முடியும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ ராகுல் வந்து சொல்கிறாங்க, ஸ்வீட்டை எடுத்து சாப்பிட்லான்னு கௌதம் சாப்பிட்றப்ப தடுத்து நிப்பாட்டி, அண்ணா நீ பண்ணுறது எனக்கு சுத்தமாக பிடிக்கல அப்படின்னு. ஏன்டா ஒரு ஸ்வீட்டு வந்து நிம்மதியாக சாப்பிட விட மாட்டியா அப்படின்னோடனே, முதல்ல வந்து அன்னிக்கு ஊட்டி விடு, அதான் கல்யாணத்தப்பயே எல்லாம் ஊட்டி விட்டுச்சாச்சு, ஃபோட்டோலாம் எடுத்துட்டீங்களா அப்புறம் என்ன அப்படின்னோடனே, இல்லை அதெல்லாம் கிடையாது, இப்போ நீ வந்து ஊட்டி விடணும், அதை நாங்கள் எல்லோரும் பார்த்து ரசிக்கணும் அப்படின்னோடனே, இப்போ அவ்வளோதானே, என்ன மதுமிதா உனக்கு ஓகேவா அப்படின்னு கேட்குறாப்புல கௌதம் கண்ணு இல்லையே, சரி அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஸ்வீட்டை எடுத்து ஊட்டி விட்றாங்க. ஊட்டி விட்டு அதை பார்த்தோன்னே சகுந்தலா வந்து செம கடுப்பில் இருக்காங்க. நம்மளை நிற்க வச்சுட்டு இவங்க எல்லாரும் உட்காந்து சாப்பிட்டு ஊட்டி விட்டுட்டு சந்தோஷமாக இருக்காங்களே, இதெல்லாம் எல்லாம் நம்ம நேரம் அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அதே சமயம் அந்த பக்கம் லக்ஷ்மிகாந்த் வந்து எனக்கு என்னமோ சகுந்தலா வந்து கடைசி வரைக்கும் வந்து இந்த வீட்டில் வந்து மொத்த மரியாதையும் அவள் தான் எடுத்துகிட்டு போக போகிறா மதுமிதா, நம்ம ஒரு கணக்கு போட்டோம், ஆனால் கடைசியில் நடக்கிறது எதுவும் எல்லாமே அவளுக்கு சாதகமாக போயிட்டுருக்கே அப்படின்னு யோசிக்கிறப்பல அதோட இந்த ப்ரோமோ வந்து சூப்பராக முடிச்சிருக்காங்க.